கருவறை உள்ள வந்து எரியுது பார்த்தீங்கன்னா இளநீரும் தேங்காய் நீர்லையும் மட்டும்தான் எரியும். இந்த இடத்துல வந்து முதல்ல வீரனை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அம்மாட்ட வரணும். ஆனால் ஜீவ சமாதியில் வந்து அதில் ஒரு ஒரு வெள்ளை நாக்கு மட்டும் மேலே ஏறி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுச்சு. இது வந்து இந்த நாக்கு ரெண்டு நாக்கு இருக்கு பாருங்க, அந்த ரெண்டு நாக்குலேயும் இந்த குழந்தை இல்லாதவங்க கல்யாணம் ஆகாதவங்க வைப்பாங்க. ஒரு ஒரு பழம் அவங்க வச்சாங்கன்னா அந்த அடுத்த டைம் அது கருத்தரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த வீரபத்திரங்கிட்ட வந்து பா நீங்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் அது நடக்கும். விளக்கு போட்டுட்டு போனாலே உங்களுடைய தீர்வு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
படிக்கும்போது முன்னாடி இங்கே வந்து சாமி கும்பிட்டு போய் படிச்சுட்டு இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன் நான். சரிங்களா? இது சக்தி வாய்ந்த சாமி. நீங்களும்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கோவிலோட பேர் பார்த்தோன்னா மகாகாளி துர்க்கை அம்மன் கோவில்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலில் மூலவராக மகாகாளியும் இருக்காங்க, துர்க்கை அம்மன் இருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு கோவில் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு தடவை வந்தோன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றளவிலும் இந்த கோவிலை பார்த்தோன்னா நிறைய அதிசயங்கள் நடந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பார்த்தோன்னா இன்றளவும் பல சிறப்புகள் இருக்கிறதாகவும் அதனால் பக்தர்கள் ஏராளமான பக்தர்கள் வந்துட்டு போகிறதாகவும் சொல்கிறாங்க. ரொம்பவும் அற்புதமான கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தோம்னா விழுப்புரத்தை அடுத்த சாலமேடு ஆனங்கூர் என்ற ஊரில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூகுள் மேப் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு என்னென்னலாம் இருக்குது, எப்படி இருக்குது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இடமும் அப்படிதான். இந்த இடத்துல வந்து முதல்ல வீரனை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அம்மாட்ட வரணும். அம்மாக்கிட்ட வரும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, இவர் நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோன்றத அம்மா அம்மா கிட்ட தகவல் கொடுப்பாரு ஐயா. இங்கே வந்து நம்ம அம்மாவை சுற்றிட்டு போகும்போது அந்த தகவலை வந்து அம்மா அங்கே அம்மா கிட்ட போய் சேரும். அப்போ நம்ம எதுக்காக வந்துக்கிறோன்றதை இவர் அங்கே சொல்லிட்டாருன்னா, இந்த பிரச்சனைக்காக இவங்க வந்துக்கிறாங்கன்னு அம்மா கிட்ட தகவல் போன பிறகு அம்மா வந்து அதுக்கு அந்த தீர்வு கொடுப்பாங்க. நீங்கள் ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், அஞ்சாவது வாரம்னு வரும்போது உங்களுக்கு வாரம் வாரம் வரும்போது ஒரு ஒரு வேலையாக ஒரு ஒரு வேலையாக செஞ்சு கொடுப்பாங்க அம்மா. அதுதான் அம்மாவுடைய சிறப்பு. இந்த வீரன் வந்து நம்ம பில்லி சூனியம் சம்மந்தப்பட்டவங்க இல்லை நோய் நொடியில் இருக்கிறவங்க அனைத்து பேரும் இங்கே வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். இது வந்து வடக்கு பார்த்த அக்னி வீரபத்திரன். இவர் வந்து ஈச்சடி வீரன். இவர் இந்த வீரபத்திரங்கிட்ட வந்து பா நீங்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் அது நடக்கும். இது வந்து தான் தோன்றி எல்லாமே தானாகவே உருவான அந்த காலத்தில் ஆதியில் வந்து ஐயாயிரம் வருஷத்து கோயில் இது. அந்த ஐயாயிரம் வருஷத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு சிறப்பாக எந்த கோயிலுக்கும் நீங்கள் அந்த மாதிரி எல்லா கோயிலையும் சுற்றிட்டு வந்து இந்த இடத்துக்கு வந்த பிறகு எல்லாமே உங்களுக்கு ச ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஓங்கார ரூபனே பலகார முகனே அப்பா மாயவா ரகுராமா வா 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 அப்பா. வஞ்சனைகள் பரதோட நெஞ்சிலே வா வா அப்பா வீரப்பா மாயவா ரகுராமா தேவே வா வா இரும்பா கடம்பா முப்பாலி கொஞ்சம் தேங்காய் வாய் அப்பா வீரப்பா. உன்னை தேடி வரும் பக்தர்களை ஒரு ஒரு செயலம் பாதுகாத்து பானந்தோட அகோர வீரபத்திர அகோர வீரபத்திர அப்பா வீரபத்திரையா.
இது பார்த்தீங்கன்னா இது பத்துக்கு பத்து. இது வந்து கொட்டியம்மா கோயில் கட்டுறதுக்காக நான் வந்து பத்துக்கு பத்து பள்ளம் நோண்டி ஜேசிபிக்காரை வச்சு நோண்டி பார்த்துட்டோம். நோண்டி பார்த்துட்டு சரி மஞ்சள் தண்ணி தெளிக்கணும் அன்றதுக்காக பார்த்து நான் மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு வரதுக்குள்ளே ஒம்பது ஜாதி நாகம் உள்ளே இறங்கி, அந்த பெரிய நாகம் வந்து இந்த அந்த சைஸ் ஒம்பது ஜாதி நாகம் உள்ளே இறங்கினதுக்கப்புறம் நான் ஃபயர் சர்வீஸ் மூலிமா போய் சொல்லும் போது அவங்க நாலு மணிக்கு தான் வருவோன்னு சொல்லிட்டாங்க. நாலு மணிக்கு வருவேன்னு சொன்ன பிறகு எனக்கு அப்புறம் என் கூட படித்த பையன் வந்து பாம்பு பிடிக்கிறவங்க அவங்க அவனை இப்போ அவங்க குரூப் அவங்க இட்டுன்னு வந்து அந்த பாம்பை பிடிச்சி எடுத்துன்னு போய் பட்டாம்பாக்கத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். பட்டாம்பாக்கத்தில் விட்டுட்டு வந்தப்போ அவங்க வர்றதுக்குள்ளேயே அந்த பாம்பு அங்கே வந்துடுச்சு. ரெண்டாவது டைமு ஜானகிபுரம் கேட்டு ஜானகிபுரம் பைபாஸ் பக்கத்தில் கொண்டு போய் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துன்னு போய் கொட்டிட்டு வரோம். அவங்க வர்றதுக்கு முன்னாடி ம மறுபடியும் வந்துடுது. மூணாவது டாடா கம்பலில் கொண்டு போய் கொட்டினோம். அங்கே கொட்டிட்டு வரும்போது அதே மாதிரி அதுவும் அதே மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு தாத்தா என்ன சொல்லிட்டாரு, அது ஜீவசமாதி ஆக போகுது, அது ஜீவசமாதி ஆக்குங்கன்னு சொன்னார். மறுநாள் தான் நாங்கள் வெள்ளிக்கிழமை மறுநாள் மறுநாள் காலையில் ஏழு மணிக்கு ஜீவசமாதி பண்ணிட்டோம். அதில் ஜீவசமாதி எல்லாரும் ஒரு ஆயிரக்கணக்கில் ஜனம் இருந்தாங்க. ஆனால் ஜீவசமாதியில் வந்து அதில் ஒரு ஒரு வெள்ளை நாகம் மட்டும் மேலே ஏறி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுச்சு. வெள்ளை நாகம் மட்டும் எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆசி ஒரு ஒரு ஆசீர்வாதம் அப்படியே லைனாக பண்ணிட்டு வரும்போது அது கடைசியாக இது அதில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா உருவானாங்க. இது அதுக்குள்ளே தான் இருந்தது. இந்த இந்த க விக்கிரகம் வந்து உள்ளே இருந்தது, இது உள்ளே தான் இருந்தது. அதை எடுத்து மறுபடியும் நாங்கள் மேலேயே வச்சுட்டோம். அந்த பத்து பத்து நோண்டும் போதே உள்ளே இருந்தது.
போது உள்ள
ஆமாம், உள்ளே இருந்தது. அதில் மேலேயே எடுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் தோன்றி நாகமாக புதுசாக இப்போ உருவாகின்னு வந்துருக்கு. அது இருக்கு பாருங்க. அது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சித்தரங்கள்லாம் ஏகப்பட்டு இந்த ரெண்டு ரிஷிமார்கள் இங்கே இருக்காங்க. இது உள்ள
எங்க?
இதில் தானே அது அங்கே நோண்டதுக்கு நோண்டதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு ரிஷிகள் இருக்காங்க இங்கே.
ஓ, அது எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அது மெக்கர் வச்சு பார்த்தாங்கண்ணா. இப்போ சாமி பார்த்தோம்ல, எவ்வளோ தூரம் வளர்ந்ததுன்னு பார்த்தோம். அதை அதை பார்க்கும்போது ரெண்டு ரிஷிமார்கள் வந்து இங்கே இருக்காங்க.
இங்க
பள்ளம் நோண்டும் போதே அவங்க காலே பார்த்துட்டோம். ரெண்டு தோ உட்காந்துருப்பாங்கல்ல, அந்த காலையே பார்த்துட்டோம் ரெண்டு இதுலேயும்.
இந்த இடத்துல
ஆ நம்ம உடம்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி ஈரமாகவே இருக்கு. அப்படியே ரெண்டு ரிஷிமார் இருக்காங்க இதில். அது அகோரிகள்லாம் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணுற இடம் இது. பதிமூணு வருஷத்துக்கு ஒரு டைம் அகோரிகளை வந்து நூற்றம்பது முந்நூறு பேருக்கு மேலே வந்து இங்கே யாகம் பண்ணுவாங்க. அவங்க பூஜைலாம் பண்ணுவாங்க அந்த இடத்துல.
எங்க அவங்க எங்க இருந்து வருவாங்க? அது
இது காசிலேருந்து தானே வருவாங்க. அவங்களாம் வந்து பஸ் ஏறிலாம் வர மாட்டாங்க, நேராக இறங்கி தான் அப்படியே நம்மக்கிட்ட காக்கா இன்னும் கொக்கு இறங்குற மாதிரி இறங்கும், இறங்குற மாதிரி தான் தெரியும். ஃபுல்லாக இறங்கிடும் அப்படியே அவங்க தான் இங்கே இருக்குது.
பாத்துறீங்களா அந்த மாதிரி?
நான் ஒரே டைம் தான் பார்த்துருக்கேன். பதிமூணு வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்குது இது மாதிரி.
இந்த இடத்துல.
ஆமாம், மூணு வருஷம் ஆகி போச்சு முடிஞ்சு. அது இன்னும் பத்து வருஷம் இருக்குது. பத்து வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க வருவாங்க. இப்போ இங்கே ஜீவசமாதி ஆனதே வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் ஜீவசமாதி ஆயிருக்கு. இந்த இடத்துல இருக்குது.
ஓ ஓ இந்த ஏரியில.
ஆ, இங்கேயே இருக்குது. எல்லாரையும் எடுத்து வச்சு படைக்க முடியல. ஒரு இருபத்தஞ்சி பேர் வச்சு பண்ணோம். அதுக்கப்புறம் தான் இதில் ஏற்றி விட்டோம் அதையும்.
ஓ.
அது நான் சில பேர் அது எல்லாமே சாபமாயிடும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரையும் பண்ணால் எல்லாரையும் பண்ண முடியாது, நம்மளால பண்ண தெரியாதுல்ல. எல்லா இடத்துலையும் இருக்காங்க இங்கே. இப்போ மெக்கர் வச்சு பார்க்கும்போது தான் இத்தனை பேரையும் பார்த்துட்டோம். இவர் தான் ஐயா வந்து கோயில் பூசாரியாக இருந்து எங்கள் தாத்தா எனக்கு நாங்கள் ஏழாவது தலைமுறையாக பார்க்குறோம். எட்டாவது தலைமுறையாக அவர் பார்த்தாரு, இப்போ ஒன்பதாவது தலைமுறையாக நான் பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவர் தான் அந்த கோயில் வந்து எங்கள் தாத்தாலாம் விளக்கு ஏற்றிட்டு போயிடுவாங்க, அந்த காலத்தில் பயந்துன்னு போயிடுவாங்க. இதில் எங்கள் அப்பா மட்டும்தான் வந்து இங்கேயே வந்து தங்கி இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வந்தார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஜ இதானது. அது பார்த்தீங்கன்னா எங்கள் அப் இது எப்படின்னாக்கா இவர் எப்படி இங்கே வந்தாருன்னா, எங்கள் அப்பா வந்து சாராய வியாபாரி. இவர் இவர் ஆரம்பத்தில் இந்த ஊரில் சாராய வியாபாரியாக இருந்து சாராயம் காய்ச்சி விற்கிற வேலையை செஞ்சு இருந்துட்டு, அதில் எங்கள் அம்மா வந்து அந்த சாராயம் காய்ச்சி விற்கிறவங்க வந்து அதில் ஒரு பத்து லிட்டர் சாராயம் எடுத்து சாப்பிட்டு குடிச்சிட்டு, அந்த சரக்கு குடிச்சிட்ட பிறகு என்ன ஆகிப்போச்சுன்னா அதில் தண்ணி ஊற்றி விட்டாங்க. அது பக்கத்து எங்கள் வீட்டு பக்கத்தில் விற்கிறதுக்கு வந்தம்போது அது வந்து பக்கத்தில் ஒருத்தர் சாராயம் சாப்பிட்டு போயிட்டு, என்னடா இது சாப்பாடு சரக்கு ச சரி சரியில்லைன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அது பார்த்தா தண்ணி ஊற்றிட்டாங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா தான் தண்ணி ஊற்றிட்டாங்கன்னு எங்கள் அப்பா போயிட்டு எங்கள் அம்மாவை மா கடப்பாறையால் மாரில் அடிச்சிட்டார். மாரில் அடிச்சு ஒரு பதினஞ்சு நாள் சென்று இறந்துட்டாங்க. அப்புறம் அவங்க பதினஞ்சு நாள் சென்று இறந்ததுக்கப்புறம் இவருக்கு ரெண்டு ஒரு ப இருபத்தோராவது நாள் இவருக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. ரெண்டு கண்ணுமே அவருக்கு தெரியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த கோயிலில் கொண்டு வந்து போட்டாங்க அவரை. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து, அதுவும் நாற்பத்தெட்டு நாள் விரதம்னா மதியானத்தில் மட்டும் ஒரு லிட்டரு சாராயம் ஒரு லிட்டரு கூழ் ரெண்டையும் ஒன்றா கலந்து சாராயம் குடிச்சிட்டு அது அந்த மாதிரி இருந்துட்டு விரதம் இருந்துட்டு நாற்பத்தெட்டு நாள் சென்று கண்ணு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவருக்கு அதுக்கப்புறம் அவர் கண்ணு தெரிஞ்சதுக்கப்புறம் மூணு அஞ்சு கம் கும்பாபிஷேகத்தை ரெடி பண்ணார். அஞ்சாவது கும்பாபிஷேகத்துக்கு தான் எனக்கு பேச்சு வராது. எனக்கு பேச்சு பதினோரு வயசு வரைக்கும் எனக்கு பேச்சு வராது. அதையும் அந்த அம்மா கிட்ட தான் எங்கள் அப்பா வேண்டிக்கினேன், என் புள்ள பேசணும்னு சொல்லி வேண்டிக்கினேன். அதுக்கப்புறம் எனக்கு பதினோரு வயசுல பேச்சு வந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு அதுக்கப்புறம் நானும் என்னையும் அம்மா இங்கே இட்டுக்கினான். அப்பாவுக்கு அப்புறம் என்னையும் ஆத்தா வந்து நான் வந்து வேறு வேலை செஞ்சிருந்தேன், என்ன இந்த வேலைக்கு அம்மா எடுத்துக்கினாங்க. இந்த மரம் இது இருக்குல்லண்ணா, இது பார்த்தீங்கன்னா இது இங்கேருந்து ஸ்டார்டிங் வளரும்போது இது சின்னதாக வளரும்போது இந்த இந்த மரம் இது வருதுல்ல, இந்த மரம் கிளையே வந்து அந்த கிளை இதில் வந்து கொடை மாதிரி இருந்தது. அப்படியே கீழே இவ்வளோ ஹைட்லேயே இருந்தது. அப்படியே கீழே மரம் அப்படியே தாழ்ந்து கீழே இருந்தது. ஆனால் இப்போ வந்து எல்லாமே கை வைக்க கை வைக்க திட்டினே இருப்பாங்க, என்ன இது இவ்வளோ தூரம் வந்து இடிக்குது இடிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் சத்தம் போட சத்தம் போட அப்படியே மேலே போயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அரச மரத்தில் வந்து ஒரு இந்த அரச மரத்தை வச்சு ஒரு இருபது ப இருபத்தி மூணு வருஷம் சென்று பார்த்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணி பெண் வந்து அதில் மழை வருதுன்னு சொல்லிட்டு ஒதுங்கி நின்னவங்க வந்து அதிலே ஐக்கியமாயிட்டாங்க. அதிலே இதாகி எங்கள் அப்பா வந்து என்னடா அந்த அம்மாவை காணமேன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அந்த அம்மா அங்கே கையை வச்சுமே உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க நான் இந்த மாதிரி இந்த கோயில் பூசாரியாக இருந்தவர்கிட்ட சொன்னாங்க, நான் வந்து தான் தோன்றி நாகமாக இந்த இடத்துல வருவேன் அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் தோன்றி நாகமாகவே வந்திருக்காங்க. இப்போ இதோ வந்திருக்காங்க பாருங்க, இதுதான் தான் தோன்றி நாகம். அந்த கர்ப்பிணி பெண் வந்து சொன்ன வார்த்தை அவங்க சொன்ன மாதிரி இருபத்தொம்போதாவது நாள் கரெக்டாக தான் தோன்றி நாகமாக உருவாகி இன்னைக்கு எல்லாருக்கும் காட்சி கொடுத்துன்னு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா முட்டி வலி சம்மந்தப்பட்டவங்க, கால் வலி சம்மந்தப்பட்டவங்க, வயிறு வலி சம்மந்தப்பட்டவங்க, சோல்ட்ரு வலி, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, இவங்க அனைத்து பேரும் வந்து ஞாயிற்றுக்கிழமையில ராகுகால பூஜை நடக்கும். அந்த பூஜை நடக்கும்போது அவங்கவுங்க ஒரு எலுமிச்சம்பழம் கை அவங்க கையாலேயே வச்சாங்கன்னா அந்த பிரச்சனை சரியாயிடும்.
எங்க இங்கேயா?
ஆமாம், இது வந்து இந்த நாக்கு ரெண்டு நாக்கு இருக்கு பாருங்க, அந்த ரெண்டு நாக்குலேயும் இந்த குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க வைப்பாங்க. ஒரு ஒரு பழம் அவங்க வச்சாங்கன்னா அந்த அடுத்த டைம் அது கருத்தரிக்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து நெஞ்சு வலி உள்ளவங்களுக்கு இந்த இடத்துல நெஞ்சு வலி உள்ளவங்க நெஞ்சு வலி உள்ளவங்க ஒரு சைடு மார்பம் வலிக்கிறவங்களாம் அங்கே வந்து எலுமிச்சம்பழம் வைப்பாங்க. இங்கெல்லாம் இந்த பக்கம் வந்து வயிறு வலி சம்மந்தப்பட்டவங்க இதுல இருந்து வயிறு வலி சம்மந்தப்பட்டவங்க வைக்கலாம். வயிறு வலிச்சு வலிக்குது, வயிறு உபசமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறவங்க இதில் வச்சு அந்த மாதிரி பயன்பட்டால் இது சரியாயிடும். அடுத்த வாரத்துக்குள்ளேயே படிப்படியாக சரியாயிடும். இது வந்து இடுப்பு இடுப்பு வலி இருக்கிறவங்க இதில் இடுப்பு வலி வைக்கிறவங்க, கை வலி உள்ளவங்க இதில் எலுமிச்சம்பழம் வைப்பாங்க.
எலுமிச்சம்பழம் மட்டும் வச்சா போதும்.
ஞாயிற்றுக்கிழமையில பூஜையில் ஒவ்வொரு எலுமிச்சம்பழம் மேலே வைப்பாங்க. அவங்கவுங்க அந்த பூஜை டைமில் நிறைய ஃபுல்லாக எலுமிச்சம்பழம் ரப்பிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா க பாத எரிச்சல், இது முட்டி வலி. எனக்கு வந்து எங்கேயும் போய் முட்டி வலி சரியாகலன்றவங்க இங்கே வந்து அம்மாட்ட வந்து அந்த முட்டி எங்கே வலிக்குதோ அந்த இடத்துல எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு அங்கே வச்சுட்டா அடுத்த வாரத்துக்குள்ளே அந்த முட்டி வலி ஓரளவு குறைஞ்சிரும். அப்புறம் ரெண்டாவது வாரம் ஃபுல்லாக குறைஞ்சி குறைய ஆரம்பிச்சிடும். இந்த ஒரே கருவறையில் மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்குது. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரே கருவறையில் மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்குது. காளியும் துர்க்கையும் இந்த இடத்துல மட்டும்தான். நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி வளருது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு அடி வரைக்கும் கீழ் நோக்கி வளருது. இந்த ச இதுடைய சாமியுடைய சிலையுடைய இது கீழ் நோக்கி வளருது. மேலே வளர்ந்தா உலகம் அழிஞ்சிடுன்றதை அதை ஐதீகமாக போட்டிருக்காங்க. அதனால அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை இன்ச்சு த வளர்ந்ததுக்கே சென்னையில் தண்ணி பூந்தது.
அப்பயே நாங்கள் தெரிஞ்சுக்கணும், அப்போ இதெல்லாம் ஒரு இதாக இருக்குன்னு. இப்போ கோயில்லேருந்து நிறைய கோயில்லேருந்து எண்ணெய்லாம் வரும் இந்த கோயிலில். இப்போ எண்ணெய் இல்லை, இங்கே எண்ணெய் குறைஞ்சதுன்னா கொரோனா வரும், கால்ரா வரும். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்குங்க. அது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நான் உலகத்தில் எல்லா கோயிலையும் சுற்றிட்டு வந்துட்டேன், எனக்கு எந்த கோயில்லையும் போய் தீர்வு கிடைக்கலன்னு சொல்லும் போது கடைசி கோயில் தான் இது. நாளைக்கு உயிர் போக போகுதுன்னா கூட அம்மா சார்ஜ் ஏற்றி விட்டுரும். நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டா நாற்பத்தி எட்டு நாள் இங்கே வந்துட்டா போதும். அவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு நாள்லேயே முடிஞ்சிடும். இந்த சில பேர்கிட்ட போயிட்டு இந்த பில்லி சூனியம் சம்மந்தப்பட்டதெல்லாம் போயிட்டு நிறைய இடத்துல போயிட்டு செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. அவங்ககிட்ட ஐயாயிரம் கொடுக்கணும், ஐம்பதாயிரம் கொடுக்கணும், பத்தாயிரம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த இடத்துக்கு வந்துட்டு மூணு மாதம் நீங்கள் தொடர்ந்து அம்மாட்ட வந்து வாரம் வாரம் வந்து விளக்கு ஏற்றிட்டு போனாலே போதும். உங்களுக்கு பில்லி சூனியம் சம்மந்தப்பட்டது இப்போ அது வீட்டில் வச்சுருந்தாங்கன்னா பன்னெண்டு மணிக்கு அதுவாக வெடிக்கும். வேற எங்கேயாவது உங்களுக்கு கோயில் குளத்துல வச்சுருந்தாங்கன்னா மண்ணாடு மண்ணு கரைஞ்சிரும். இந்த இடத்துடைய இது அதான். நீங்கள் இந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டாலே போதும், அம்மா உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. எல்லாமே அம்மா கிட்ட முறையிடணும். இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு மையோ மந்திரமோ தந்திரமோ வேலை இல்லை, எல்லாமே சாமி தான், நேரடி பார்வை தான். இந்த கோயிலில் பூசாரியை நம்பி நானே சொல்லுவேன், என்னை நம்பி இந்த கோயிலுக்கு யாரும் தயவுசெய்து வராதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாமே அம்மா அம்மா தான். நேரடியாக அம்மாகிட்ட பேசுங்க, எதுவாக இருந்தாலும் அம்மாகிட்ட தான் பேசணும். அவங்க தான் எல்லாமே கொடுக்குற அந்த இதில் வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் எந்த கோயிலில் போய் எனக்கு குழந்தை இல்லை, இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா குழந்தை உருவாக்கி விட்ருவாங்க அம்மா. எப்படின்னா ஒரு பொட்டைக்கோழி, கருப்பு பொட்டைக்கோழி வாங்கிட்டு வந்து அம்மாவை சுற்றி கொண்டு வந்து கொடுத்து அவங்க கர்ப்பப்பை பக்கமாக வச்சு கொடுப்போம். வச்சு கொடுத்த பிறகு அந்த கோழி கோழி சுற்றி கொண்டு வந்து அங்கே எதிர்க்க அம்மா எதிர்க்க விட்டாங்கன்னா அந்த கோழி என்னைக்கு முட்டையிடுதோ அன்னைக்கு கருத்தரிக்கும். கல்யாணம் ஆகாதவர்கள் வந்து அதே மாதிரி அவங்களுடைய ஜென்ம தோஷங்கள் இருந்தால் மட்டும்தான் தள்ளி போகுமா கொஞ்சம். மற்றபடி ஏதாவது வேற ஏதாவது தடை, கன்னி தடை, கன்னி புத்து உடையாமல் இருந்தால் அந்த மாதிரி இருந்ததுன்னா டக்குன்னு உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த கோயிலை பொறுத்த அளவுக்கு முடிய எங்கே போய் தாலி, இப்போ போன வாரம் கூட வந்தார் ஒருத்தர், நான் எல்லா இடத்துலையும் தாலி கட்டு வந்தேன், இந்த இடத்துல தாலி கட்டின மூணாம் நாளே அவருக்கு இப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை வருவார் எப்படியும். அது மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களாம் அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கல்யாணம் ஆகும். குழந்தை இல்லாதவங்களாம் அம்மாவிட்ட குழந்தை இது கிடைக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தால் எனக்கு எங்கேயுமே கோர்ட் கோர்ட்டு கேஸு, ம வீடு கட்டணும், மண் வாங்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தால் எனக்கு எதுவுமே நடக்காத இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு வந்து அம்மாட்ட விளக்கு போடணும். ஆனால் ஒவ்வொரு பழத்துலேயும் ஒரு ஒரு விளக்கு போட்டால் ஒவ்வொரு பலன். நீங்கள் என்ன பிரச்சனை நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்களோ அந்த பிரச்சனையை நான் அம்மாவை கேட்பேன். அம்மாவை கேட்டு அதுக்கு இந்த இந்த பழத்தை விளக்கு போடுன்னு சொன்னாங்கன்னா அந்த பழத்தில் நீங்கள் விளக்கு போட்டுனே வந்தால் அஞ்சு நாள், அஞ்சாவது வாரமே உங்களுக்கு அது வேலை முடிஞ்சிடும். அஞ்சு வாரம் ஒன்பதாவது வாரத்துலேயே வேலை முடிஞ்சிடும். இந்த இடத்துக்கு நீங்கள் அம்மாவை வந்து நேரடியாக வந்து பார்த்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கனாலே அம்மா உங்களுக்கு என்கிட்ட சொல்லுவாங்க, அம்மா என்னவோ இந்த பிரச்சனைக்கு என்னன்னு சொல்ல சொன்னாங்கன்னா அதை நான் சொல்லி அனுப்பிச்சிடுவேன். அதை வச்சு நீங்கள் போட்டு லைன் பிடிச்சின்னு வந்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு செட் ஆகிடும், சரியாயிடும். இது பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றுவோம் விளக்குல. மீதி பூரா பார்த்தீங்கன்னா இளநீர் தான், இளநீர் தேங்காய் தண்ணி இதில் தான் அந்த விளக்கு கருவறை உள்ள வந்து எரியுது. பார்த்தீங்கன்னா இளநீரும் தேங்காய் நீர்லையும் மட்டும்தான் எரியும்.
மேலானாங்குரிய ஓம் காளி வா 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 மகா காளி வா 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 உகர காளி வா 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 ஆனந்த காளி வா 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 ரத்த காளி வா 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 கபால காளி வா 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 மகா காளி வா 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 பாதாள காளி வா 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 அத்த காளி வா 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 சூல காளி வா வா வா. அம்மா தாயே ஈசனே நேசனே பிள்ளை நடராஜனே அம்மா தாயும் பாத கொல்லை படித்தாடிகள் உண்ணாமலை நீயே அம்மா தாயே உன்னை தேடி வரும் பக்தர்களை ஒரு குறைகள் பாதுகாத்துமா தாயே. ಇಲ್ಲಿ துணி வைப்பு யாவல் ஏதோ நான் சொன்னா கட்டி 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 காய்ச்சல் தலைவலி போன்ற ஏதோ நான் சொன்னா கட்டி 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 அம்மா தாயே உலகாது மகா காளி வா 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 ஓம் காளி வா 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 அம்மா தாயே மகா காளி அம்மா தாயே மகா காளி ஓம் சக்தி மேலானாங்குரிய மேலானாங்குரிய மேற்கு பாத் மழை துர்க்க காளி வா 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 வர துர்க்கே வா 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 கனக துர்க்கே வா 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 கன்னி துர்க்கே வா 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 நவ துர்க்கே வா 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 சாந்த துர்க்கே வா வா வா. அம்மா தாயே உன்னை கோரித்த மக்கள் எல்லாம் ஒரு குறையில பாதுகாத்துமா தாயே. கிளீம் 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 ஜம் ஜம் ஜம். அம்மா தாயே மகா சக்தி அம்மா தாயே. ஓம் சக்தி மகா சக்தி ஓம் சக்தி மகா சக்தி ஓம் சக்தி மகா சக்தி.
லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒருத்தருடைய சொல் பேச்சு கேட்டு இந்த கோயிலுக்கு வந்தேன். வந்து ஒரு ஒரு வருஷம் நாலு மாதம் ஆகுது. என்னால் முடிஞ்ச வரலும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ராகு கால டைமில் வந்து விளக்கேற்றுவேன். விளக்கேற்றி இந்த தாயை மனமாற வேண்டி வந்து ஒரு வீடு கட்டினேன். வீடு ஒரு ஒரு படி, ரெண்டு படி, மூணு படி கட்டியிருக்கேன். பணம் இல்லாமல் ஆரம்பித்தேன். இந்த ஆத்தாவுடைய இதில் சக்தியால் ரொம்ப திருப்திகரமாக முடிச்சிட்டேன் வேலையை. அதே மாதிரி ஒரு குடும்பத்துலேயும் நல்ல சந்தோஷம். கடன் இருந்தது, கடன் பிரச்சனை இல்லை, எதுவும் இல்லை. மனசில் ஒரு எதிர்பார்க்குற இதை விட ஒரு திருப்தியாக இருக்கிறோம் குடும்பத்தில். இதுவே பெரிய விஷயம்.
வணக்கம், என் பேர் வந்து அகத்தியர். நான் வந்து விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாலாமேட்லேருந்து தாண்டி இந்த பக்கம் ஏரி உள்ளே வந்து காளியம்மாவும் துர்க்கை அம்மாவும் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து நான் இங்கே தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் படிக்கும்போது முன்னாடி இங்கே வந்து சாமி கும்பிட்டு போய் படிச்சுட்டு இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன் நான். சரிங்களா? இது சக்தி வாய்ந்த சாமி. நீங்களும் எல்லோரும் வரணும், வந்து சாமியோட அருள் பெறணும்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.